இங்கே பாருங்க பாருங்க, கொஞ்சமாவது மண்டையில் மூளை இருக்குதா இல்லையா காயத்ரி?
இருக்குது மாமா.
ஆ?
இருக்குது.
ஏண்டி இப்போ ஆப்ரேஷன் பண்ண உடம்பு வெயிட்டே தூக்கக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொன்னாலும் திரும்ப திரும்ப அதே தானே பண்ணிட்டு இருக்கிற நீ.
மாமா, இது அந்த அளவுக்கு வெயிட் இல்லை மாமா, சின்ன தோண்டி தானே மாமா.
சின்ன தோண்டியா?
ஆ ஆமா.
இது உனக்கு சின்ன தோண்டியா? 18 லிட்டர் பிடிக்காது.
18 லிட்டரா?
அப்புறம் என்ன?
ஏன்னா ஒரு கேன் அளவு தண்ணி பிடிச்சி வைக்கிறீங்க.
சரி 8 லிட்டருன்னே வை, 8 கிலோ தூக்கக்கூடாதுல்ல? ஆ,
5 கிலோ தூக்கலாம்.
5 கிலோ. அப்போ அது 8 கிலோ வருதுல்ல?
இது 8 கிலோவா
இந்த குடம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுலே பெரிய குடம். இதுக்கு கம்மியாக சின்ன குடம் கிடையாது. ஆ, சின்ன குடம் தான் இருக்குது, இதுக்கு மேலே பெருசு இல்லையே.
இருக்குது இல்லை மாமா, நம்ம தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இருந்தோம்ல.
ஆ, எங்கே இருக்குது? இப்போ எதுக்கு துணி காலையிலேருந்து இத்தனை துணி எடுத்து வச்சுட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்க நீங்களே.
தம்பி தூங்கிட்டு இருந்தான், அதனால சரி துணி இருக்கே துவச்சி போட்டுடலான்னு துவச்சி.
ம் ம் இப்போ தான் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறா. ஆ
பாத்திரமும் நைட்டே கழுவிட்டேன்.
ஆ,
அதனால சரி எந்திரிச்சாலும் எப்படி சும்மா இருக்கு. தம்பி துணி அலாசி போட்டாச்சு, ஒரு டப்பு வலி இருந்துச்சு, அதனால சரி துவச்சி.
நான் துவைச்சி போகிறேன்னு சொன்னாலே திரும்ப திரும்ப நீ இதே வேலையை தான் பண்ணிட்டு தண்ணி மோந்துட்டே தான் இருக்கிற. இப்போ டூப் இருக்குல்ல, பச்சை டூப் இருக்குல்ல,
சூப் அது 7 மணி நேரம் ஆகும் நம்புறதுக்கு. அதனால
7 மணி நேரம் ஆகுது. போட்டுட்டு நீ நம்பிக்கப்புறம் நீ வேலையை பார்க்க வேண்டியதானே.
தம்பி தூங்கும் போதே வேலையை முடிச்சுக்கலான்ட்டு தான் அலாசி போட்டு இன்னும் குளிச்சுட்டு வந்துடலான்ட்டு.
நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது உனக்கு முதுகு வலியோ இல்லை ஏதாவது பிரச்சனை உடம்புல வந்தால் தான் இவ திருந்துவா.
இதெல்லாம் வராது, கம்முன்னு இருங்க, வராது.
வராதா? பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், காலங்காத்தால நம்மளை டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிற பாருங்க.